நேரில் கொண்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா போட்டுருக்காம்பா.
ஏ அப்பா, வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது, நீங்களே பாருங்கள்.
பதினஞ்சு ரூபா ஆகுது.
எந்த ஒரு வண்டினாலும் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதாங்க நெல்லை ரமேஷோட ஃபார்முலா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. நீங்களே அப்டேட்டில் பார்த்துட்டு இருப்பீங்க. லைவ் வீடியோஸ் தான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்காண்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்மளோட ஃபைனான்ஸ் எங்கே இருக்குன்னா எஸ்எம்கே குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸ் திருநெல்வேலி ஜங்ஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸாக ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இதாங்க இந்த வண்டியோட வீடியோஸ் அப்டேட்டு. நல்லா பாருங்கள். வீடியோ யாருமே ஓட விட்டு போட மாட்டாங்க. நான் ஓட விட்டு செக் பண்ணி தான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணி வந்து ஒரு ஆட்டியோ ரெண்டு ஆட்டியோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி உங்களுக்கு திருப்தியாக திருப்தினா மட்டும் வண்டியை எடுத்துகிட்டு போங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த வண்டியை வந்து நான் செட்டில் மட்டும்தான் விட்ருக்கேன். வண்டி எங்கேயுமே ட்ரையல் கூட போனது கிடையாது. நீங்கள் வண்டி ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனாக இருக்குது. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த வண்டிக்கு ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரரூபா கோட் பண்ணுறேன். நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. புது பேட்ரி இருக்குது. மூணு டயருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரண்டாக இருக்குது. எஃப்எம் போட்டிருக்காங்க. வீடியோ ஆடியோ இருக்குது. வீடியோ கிடையாது, ஆடியோ இருக்குது. ப்ளூடூத் இருக்குது. சீட்டு முதற்கொண்டு புதுசாக தான் இருக்குது. நியூ ரீபெயிண்டிங் ஒர்க்கு பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்பீக்கர் செட்டு வச்சுருக்கோம். வண்டியை நீட்டாக குட் குவாலிட்டியாக இருக்குது. நம்மளோட லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷனில் ஸ்ரீபுரத்தில் தாங்க இருக்குது நம்ம எஸ்எம்கே குட்டியானை ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸ். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும். வெளியூர்காரங்களுக்கு பெர்மிட்டை சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட வண்டி இல்லைனாலும் மற்றவங்ககிட்ட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள நம்பரு. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது.
டிஎன் எழுபத்தி நாலு நம்பரு நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள நம்பரு அபே ஆட்டோ அவைலபிளாக இருக்குது யாராக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க வண்டி எடுப்போர் மட்டும் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க நமக்கு கமிஷன் பேசிக் தாங்க எந்த ஒரு வண்டியாக இருந்தாலும் வண்டி எடுத்து கொடுக்கலாம் லட்சத்துக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கேட்பாங்க நம்ம ஃபைனான்ஸ் மூலமாக ஃபைனான்ஸ் மூலமாக வண்டி எடுப்பவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்படும் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு நம்மகிட்ட தாங்க நிக்கி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நன்றி வணக்கம்.